தயாரிப்பாளர் மீது பரபரப்பு புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க நடிகை manisha yadav. பெங்களூர்ல பிறந்து தமிழ் திரையுலகில் கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான வழக்கு எண் 18/9 அப்படின்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்ற நடிகை தான் manisha yadav. தன்னோட முதல் திரைப்பட வெற்றியை தொடர்ந்து தமிழ்ல தொடர்ச்சியா ஆதலால் காதல் செய்வீர், ஜன்னல் ஓரம், பட்டைய கிளப்பனும் பாண்டியா மற்றும் த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றாங்க. கடந்த 2018ஆம் ஆண்டு பிரபல நடன இயக்குனர் தினேஷ் அவர்கள் நாயகனா நடிச்சு வெளியான ஒரு குப்பை கதை அப்படின்ற திரைப்படத்துல பூங்கடி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல மிக நேர்த்தியா தன்னோட நடிப்பை வெளிப்படுத்திய manisha yadav இறுதியா கடந்த 2020ஆம் ஆண்டு வெளியான சண்டி முனி திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னால பெரிய அளவுல திரைப்படங்கள்ல வாய்ப்பு இல்லாத காரணத்தினால மீண்டும் பெங்களூருக்கே போய் திருமணம் பண்ணிட்டு செட்டிலான இவங்க தற்போது வெளியாக உள்ள நினைவெல்லாம் நீயடா அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த திரைப்படத்துக்காக தனக்கு சுமார் 3 லட்சம் ரூபாய் சம்பளம் பேசப்பட்டுச்சு அப்படின்னும், இது நாள் வரைக்கும் அந்த தயாரிப்பாளர் அந்த பணத்தை எனக்கு தரல அப்படின்னும் அவர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி இந்த படம் தியேட்டர்ல வெளியாக இருக்கிற நிலையில தனக்கு பணத்தை மீட்டு தர வேணும்னு manisha yadav அந்த படத்தோட தயாரிப்பாளர் மீது குற்றம் சுமத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது கோலிவுட் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு வருது.